ஆனாலும் நம்முடைய ஆசீர்வாதம், நம்முடைய பாசம், அன்பு, நேசம் எல்லாம் மணமக்களிடம் இருக்கும். அந்த வகையில இப்பொழுது மணமக்கள் உறுதிமொழி, உறுதிமொழினா நம்ம நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவோம், நல்லா இருப்போம், ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி, ஒரு சத்தியம் நம் முன், உங்கள் முன் எடுத்துக்கொள்கின்றார்கள். அதுதான் மந்திரம். அந்த வகையில முதல்ல யாரை கூப்பிட போறோம்னா அதுலயும் மணமகள் பூர்ணிமா அவர்கள். மைக்கிட்ட வச்சு நான் சொன்னது திருப்பி சொன்னா போதும். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நிகழும் ஆவணி மாதம் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் தீத்தாரஅள்ளி பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அம்பிகா அம்மையார் திரு சகாதேவன் இவர்களின் மகள் பூர்ணிமா ஆகிய நான் தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி வட்டம் எஸ் கொட்டாவூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வள்ளியம்மாள் திரு மாது இவர்களின் மகன் நவீன்குமார் அவர்களை
நிகழும் ஆவணி மாதம் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் தீத்தாரள்ளி பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அம்பிகா அம்மையார் திரு சகாதேவன் இவரது மகள் பூர்ணிமா ஆகிய நான் தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி வட்டம் எஸ் கொட்டாவூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வள்ளியம்மா திரு மாது இவர்களின் மகன் நவீன்குமார் அவர்களை இங்கு வந்திருக்கின்ற சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை
இங்கு வந்திருக்கின்ற சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவராக ஏற்று
துணைவராக ஏற்று
வாழ்க்கையில் ஏற்படுகின்ற
வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதியளிக்கின்றேன்.
இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன். இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கு அளிக்கின்றேன்.
சரிம்மா. மா பொண்ணு தோழி யாருமா? ஆ வாங்க. அதுல மாலையை எடுத்து பொண்ணு கையில கொடுத்து விட்டுடுங்க. கையில கொடுத்து விட்டுடுங்க. ஆ ஒரு போட்டோ எடுத்துப்பா, கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்து. ம் சரிம்மா, நீங்க போயிடுங்க. மாப்பிள்ள வாங்க. அந்த பக்கம் நின்னு பொண்ணு இப்ப மாப்பிள்ளைக்கு மாலை போட போறாங்க. மாப்பிள்ளை நல்லா தலையை குனிஞ்சு வாங்கிக்கணும். ம் வாங்கி கை கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. ஆ இப்ப குனிஞ்சதுதான் என்ன? ம் சரி, நீ உட்காருமா. அடுத்தது நம்ம மாப்பிள்ளை ரெடியா? மாப்பிள்ளை நான் எப்பயோ ரெடியா இருக்கிறேன், நீங்க தான் லேட்டா வந்தீங்க சொல்றியா? மைக் மைக் கொடுத்துரு.
மைக் வேலை செய்யல பாருங்க. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நிகழும் ஆவணி மாதம் நிகழும் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி வட்டம் எஸ் கொட்டாவூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வள்ளியம்மாள் அம்மையார் திரு மாது இவர்களின் மகன் நவீன்குமார் ஆகிய நான் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் தீத்தாரஹள்ளி பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அம்பிகா அம்மையார் திரு சகாதேவன் இவர்களின் மகள் பூர்ணிமா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
நிகழும் நிகழும் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் எஸ் கொட்டாவூர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வள்ளியம்மாள் அம்மையார் திரு மாது இவர்களின் மகன் நவீன்குமார் ஆகிய நான் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் தீத்தாரள்ளி பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அம்பிகா அம்மையார் திரு சகாதேவன் இவர்களின் மகள் பூர்ணிமா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணயமும் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணயம் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
சூப்பர் மாப்பிள்ள. ஏமா நீ வாமா. இப்ப மாப்பிள்ள தோழன், மாப்பிள்ள தோழன் கையில கொடுத்து கையில கொடுத்து விட்டுருங்க. போட்டோ எடுத்தேன். இப்ப மாப்பிள்ள பொண்ணுக்கு வந்து மாலை போட போறாரு. ஏமா தலையை குனிய கூடாது, என்ன நிமிர்ந்து நிக்கணும். மாப்பிள்ள நீ மாப்பிள்ள மாலையை போடலாம். இப்போ கை தட்டுங்க எல்லாம். ம் சரி. இப்போ மங்கள நாணயம் அணிவித்தல், தாலி கட்டுதல். உட்காரு உட்காரு. நான் சொல்லியிருக்கிற இந்த திருமணம் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவுடைய கொள்கைப்படியே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருமணத்தினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த தாலியை நானோ அல்லது நம்முடைய பசுமை தாயகம் தலைவரோ அல்லது நம்முடைய முன்னாள் எம்பியோ எம்எல்ஏவோ யாரும் எடுத்துக் கொடுக்க மாட்டோம். மாறாக மணமக்களின் பெற்றோர்கள், அதிலும் குறிப்பாக மணமக்களின் தாய்மார்கள் இந்த தாலி எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா உலகத்திலேயே அந்த மணமக்கள் நல்லா சந்தோஷமா நல்லா இருக்கணும், அதிக அக்கறை கொள்பவர் யாரு? அம்மாக்கள் தான். அதனால இந்த தாலியை அம்மா கையில எடுத்து கொடுக்கணும்னு நம்முடைய கொள்கை. அதன்படி இப்பொழுது இந்த தாலியை அம்மா கையில எடுத்து கொடுக்கணும். மணமக்கள் பெற்றோர்கள் தாலியை எடுத்து கொடுப்பாங்க. இப்பொழுது தாலி கட்டு.
வாழ்க வாழ்க. ஆமா, வாழ்கன்னு சத்தமா எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
மணமக்கள் வாழ்க, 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 மணமக்கள்.
சிறப்பாக நடைபெற்றது. மணமக்களுக்கு நாம் மணமக்களை நாம் வாழ்த்துவோம், வாழ்த்திக் கொண்டே இருப்போம். இன்னும் ஒரு பத்து நிமிடம் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு பத்து நிமிடம் அவ்வளவுதான், அதிகமா பேச போறது கிடையாது.
தேதிய மாதண்ண வந்து எங்க கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனீங்களா? ஒரு பதினோரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினாங்க. இந்த தேதிக்கு அவ்வளோ பெரிய போட்டி. ஏன்னா இந்த தேதியில அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு முகூர்த்த நாள் நாளாக போய்விட்டதால் எத்தனையோ நிகழ்ச்சிகள். எங்களுடைய பேத்தியோட மொட்டையும் இன்னைக்குதான் வச்சிருந்தோம். அவர் மாதண்ணன் திரும திருமணத்திற்காக நாங்க தேதி கொடுத்துட்டோம், கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால ஒரு நாலு நாள் முன்னாடி குழந்தைக்கு மொட்டை அடிச்சு கூட்டிட்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு இந்த தேதியை முன்னாடியே குறிப்பிட்டு வாங்கியிருந்தாரு. ரெண்டு பேரும் வரணும், எனக்கு ஒரே பையன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால எல்லா நிகழ்ச்சிகளையும் தள்ளி வைத்து விட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா எல்லாரையும் நாங்க பார்த்தோம், நம்முடைய நம்முடைய சகோதர சகோதரிகளும் சொந்தக்காரங்களையும் பார்த்தோம். இன்னைக்கு இவ்வளவு பேரையும் இன்னைக்கு நாங்க ஒருங்கே ஆஹ் பார்த்தது ஒரு மிக மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. நம்முடைய கௌரவ தலைவர் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேசன் அவர்களுக்கும், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் சகோதரர் அவர்களுக்கும், மாநில செயலாளர் பசுமை தாயகம் அருள் அவர்களுக்கும், நாங்க பசுமை தாயகம் கூட்டங்களை நடத்தும் பொழுது மூணு பேர் பச்சை கலர் சட்டை போட்டுட்டு எப்பயுமே வந்திருப்பாங்க. மாதண்ணா வருவாங்க, கூட வீரமணி அவங்களும் வருவாங்க, அப்புறம் ராசா அவர்கள் வருவாங்க, அப்புறம் ராம்குமார் அருள், இவங்க எல்லாம் எப்பயுமே வந்து பின்னாடிதான் உட்கார்ந்து இருப்பாங்க நிகழ்ச்சி நடக்கும்போது. எப்பயாவதுதான் முன்னாடி கூப்பிட்டா வந்து முன்னாடி உட்கார்ந்து ஒரு ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க. அது நச்சுன்னு ரெண்டே வார்த்தை, ஏதாவது ஒரு தரமான ஒரு ஆலோசனை அதுதான் கொடுப்பாங்க. ஆஹ் மாதண்ணனை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பர்ஃபெக்ஷனிஸ்ட். ஏதாவது ஒரு நாங்க சொன்னோம்னா, இப்ப பசுமை தாயகம் சார்பாக ஆர்டிஐ அனுப்பணும் அப்படின்னா உடனே அடுத்த நிமிஷம் அனுப்பிட்டு அதை ஒரு ஆவணப்படுத்தி புகைப்படம் எடுத்து அதை போடுவார். நான் இதை அனுப்பினேன், இதெல்லாம் பண்ணேன், அதை பார்த்து எல்லாருக்குமே ஆசையா இருக்கும், அதே மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு எந்த ஒரு வேலையுமே அந்த செயல் வீரர் போல அவர் செய்து கொடுப்பாரு. ஆஹ் நிறையவும் பேச மாட்டாரு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை எப்படி சால்வ் பண்றது, ப்ராப்ளம் சால்வர் மாதிரி. ஒரு பிரச்சனை ஏதாவது சொன்னோம்னா இதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னா ஒரு அதுக்கு ஒரு எளிமையான ஒரு ஆலோசனை, ரொம்ப பெருசா யோசிச்சு பயங்கரமா ஆஹ் அதை நினைவுபடுத்தி எல்லாம் பண்ண மாட்டாரு. சின்னதா அவருக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க, அது நல்லபடியா நடத்தி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா பேசி ஆனா நிறைய செய்யக்கூடிய ஒரு சாதனை மனிதர். அவருடைய இல்ல திருமணத்துக்கு வந்ததே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்க இங்க தருமபுரி தேர்தல் நேரத்துல அவர் அவரு அவர்கிட்ட ஒரு ஒரு பகுதியில அவர் தான் எனக்கு இன்சார்ஜ் போட்டுட்டு இங்க கூட்டிட்டு போவாங்க. நான் வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தேன், ஆஹ் மாதண்ணன் தானே பண்றாரு, கரெக்டா டைமுக்கு முடிச்சிருவாரு, என்ன எல்லா வேலையும் முடிச்சு அனுப்பிச்சுடுவாருன்னு. அப்புறம் பசங்க சொல்றாங்க, என்ன மாதண்ணனை பத்தி இப்படி சொன்னீங்க, என்ன நல்லா வச்சு செய்யறாரு, உங்களை இவ்வளவு வேலை வாங்குறாரு. நான் இவர் பத்தாயிரம் தான் சொன்னாரு, பத்தாயிரம் தான் கூட்டு போவாருன்னு பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இடத்துக்கு கூட்டு போயிட்டு இப்ப பிரச்சாரம் பண்ணி அந்த அளவுக்கு ரொம்ப பாசமா செய்யக்கூடியவர். எதுனாலும் அவர் தட்டவும் முடியாது. அவர் கேட்கும் பொழுது இல்ல இல்லம்மா அது பக்கத்துலதாம்மா, அதை நீங்க பண்ணிடணுமா அப்படின்னு ரொம்ப பாசமா சொல்லுவாரு. அதனால அவர் பேச்சை தட்ட முடியாம நம்ம போற மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரி அவ்வளோ பாசமா எந்த ஒரு வேலையும் எல்லாரையும் அனுசரித்து வேலை வாங்கக்கூடியவர். யாரா இருந்தாலுமே சரி, பெரியவர்கள் சின்னவர்கள் என்ற வித்தியாசம் பார்க்காம செட் ஆயிடும். எப்படி இருந்தாலுமே அதை நாங்க ஒற்றுமையாக நிறைய நிகழ்ச்சிகளை செய்து விடுவோம். ஆஹ் அந்த வகையில் இந்த பத்திரிகையில கூட நான் தான் பார்த்தேன், நிறைய திருமண பத்திரிகைகளை நான் நம்மளுடைய எல்லா மாவட்டத்திலையும் பார்க்கிறேன். தர்மபுரி மட்டுமல்ல, எல்லா மாவட்டத்திலையும் நான் பார்க்கும்போது அதுல நிறைய இடத்துல எனக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறது என்னவா இருக்கும்னா, எல்லாரும் பாத்தீங்கன்னா பத்திரிகையில எல்லா பேரும் போட்டிருப்பாங்க, ஆனா மகளிர் பொறுப்பு அத்தனை இருக்கும், ஆனா அந்த மகளிர் பேரே போட்டிருக்க மாட்டாங்க. நான் கூட கேட்பேன், மகளிர் பொறுப்பே பொறுப்பு கொடுத்திருக்கீங்க, அவர்கள் பேரை ஏன் போடுவதே இல்லை, மகளிருக்கு அந்த உரியாத உரிய மரியாதை நாம் தடு கொடுக்க வேண்டும் என்று எப்பயுமே நான் சொல்லுவேன். ஆனா இவர் போட்டிருக்கிறாரு, வெளியில பேனரும் தனியா மகளிருக்காக அவர்களுக்காக போட்டிருக்காங்க. அதனால மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். ஏன்னா எப்பயுமே அவங்களதான் நம்ம கண்டுக்காம விட்டுறோம், அவங்களுக்கு அத்தனை பொறுப்பு போடுறோம், எத்தனையோ சங்க பொறுப்புகள், இணை பொறுப்புகள் போடுறோம், பொருளாளர் பொறுப்புகள் கொடுக்குறோம் கட்சியில கூட. ஆனா அவர்கள் பேரை சொல்லுவதும் இல்லை, அவர்கள் பேரை பத்திரிகைகள் போடுவதும் இல்லை. அப்படி இருந்தா குடும்பத்துல கூட மகளிருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மகளிருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அந்த குடும்பம் முன்னேறும். அது வந்து அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நான் என் குடும்பத்துல கூட பார்த்திருக்கிறேன், எங்கள் இல்லத்துல கூட மருத்துவரை இப்ப நீங்க திருமணத்தையே பாத்தீங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் வழியமைத்த கட்டமைத்தது எப்படின்னா, தாய்மார்களுக்கு முதல் மரியாதை, அதே போல மக அந்த மணப்பெண்ணின் வீட்டுக்கு முதல் மரியாதை கொடுக்குறாங்க. அது ஏன்னா அப்ப பெண்களை முன்னிலைப்படுத்தி பண்ணா அது ஒரு நல்லா இருக்கும், அது ஒரு நல்லபடியா அமையும் அப்படின்றது அவருடைய கருத்து. அதேதான் குடும்பத்திலயும் செய்வாங்க. ஐயாவும் அதே மாதிரி மகள்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, மருமகளுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, பேத்திங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. மருத்துவர் அன்புமணி அவர்களும் அதே போலதான் தாய்க்கும் மனைவிக்கும் அந்த முன்னுரிமை கொடுப்பாங்க. ஒரு மரியாதை கொடுத்துதான் எங்களெல்லாம் நடத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மதிப்பு கொடுக்கறது, நம்ம சொல்றதை கேட்பாங்க, நீங்க சொல்றீங்களா அதை காது கொடுத்தாவது கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை தான் செய்யணும். அப்படி இருந்தாதான் அந்த குடும்பம் முன்னேறும், குழந்தைகள் நல்லபடியா வளருவாங்க. நம்ம வீட்டுல நம்மளே நம்ம வீட்டு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா வெளியில சமுதாயத்துல போய் எப்படி மரியாதை கொடுப்பாங்க நம்ம பசங்க? அதனாலதான் பெண்கள் பாதுகாப்பு இப்ப வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்கள் பாதுகாப்புக்கு முக்கியமான விஷயம் வீட்டுலதான் ஆரம்பிக்குது. நீங்க வீட்டுல ஒரு ஆண் மக்கள் தன் மனைவிக்கோ தன்னுடைய தங்கைக்கோ தன்னுடைய கூட கூட பிறந்தவர்களுக்கோ தன் வீட்டு பெண்ணுக்கு முதல் மரியாதை, அவன் வயிற்றுல பிறந்த பொண்ணுக்கு முதல் மரியாதை அங்க கொடுத்தாதான் வெளியில போய் அந்த பையனும் அதே முதல் மரியாதையை அங்க ஒரு சமுதாயத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பாங்க. நம்மளே நம்ம பொம்பளைங்களை ஒண்ணும் தெரியாது இல்ல ரொம்ப மட்டமா நடத்தினா வெளியில போனா அதே எண்ணம் தான் அந்த பையனுக்கும் வரும். வெளியில போய் நம்ம வீட்டுல நம்ம அவங்க வீட்டுல அவங்க அக்கா தங்கச்சிக்கு மரியாதை இல்லாத போது வெளியில போய் இன்னொருத்தர் என்ன மரியாதை கொடுப்பாங்க சொல்லுங்க? அந்த பெண்களுக்கான மரியாதை வீட்டிலிருந்து தான் துவங்க வேண்டும். நீங்க அப்படி துவங்கினீங்கன்னா வெளியில போய் அதே மரியாதையை அந்த பெண்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற ஆண் மக்கள் கொடுப்பாங்க. அப்படி இருந்தா பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இன்னைய வரைக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கு சவாலாக இருப்பது குடும்பத்துல இருக்கக்கூடிய வளர்ப்பு முறைதான் நான் சொல்லுவேன். அதே போல நண்பர்கள் குழு, ஏன்னா அதெல்லாம் வீட்டுல இருந்து வெளில போகும்போது என்ன பேசிக்கிறாங்களோ அததான் அங்க கூட சமுதாயத்துல பிரதிபலிக்குது. அதே போல ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றாலும் பெண்களுடைய ஆஹ் பெண்களுக்கான ஒரு சம உரிமை மரியாதையை கொடுக்க வேண்டும். இப்ப கொரோனா காலகட்டத்துல கூட பெண்கள் ஆட்சி செய்த நாட்டுலதான் அந்த கொரோனா அந்த நோய் தடுப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக கட்டுப்படுத்தப்பட்டது. அந்த இடத்துலதான் கொரோனால எவ்வளவு பேர் நம்ம ஊர்ல எல்லாம் அவஸ்தைப்பட்டு எத்தனை பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயுமே நிறைய பேர் கொரோனா காலகட்டத்துல அவஸ்தைப்பட்டாங்க, மருத்துவமனைக்கு போனாங்க, நிறைய குடும்பங்கள்ல பெரியவங்களை இறந்து போயிட்டாங்க. ஆனா பெண்கள் ஆட்சி செய்த அந்த நாடுகள் தான் நியூசிலாந்து, கனடா போன்ற இந்த நாடுகள்ல தான், கனடா இல்ல நியூசிலாந்து போன்ற நாடுகள்ல தான் அந்த கொரோனாவுடைய கோர தாண்டவம் கொஞ்சம் கம்மியா இருந்தது. அந்த அளவுக்கு ஆளுமை திறன் கொண்ட பெண்கள் தான் நிறைய ஆட்சி செய்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் பெண்களால் செய்ய முடியும். அதே தான் நான் இன்னைக்கு இந்த திருமணத்துல சொல்ல விரும்புவது என்னென்றால், பெண்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை குடும்பத்திலும் கொடுங்க, கட்சியிலும் கொடுங்க, பத்திரிகையிலையும் கொடுங்க, வெளியிலயும் கொடுங்க, வீட்டுக்குள்ளேயும் கொடுங்க அப்படின்றதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். என்னுடைய நான் இங்க ரெண்டு பேருமே படிச்ச பசங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நம்ம எப்படி நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மாவை மதிக்கிறோமோ அதே போலதான் நம்ம வீட்டுக்கு நமக்கு இப்ப இன்னைக்கு திருமணத்தின் மூலம் உங்களுக்கு இன்னொரு அப்பா அம்மா தான் கிடைச்சிருக்கிறாங்க. அதனால அப்படிதான் அவங்களை நம்ம கவனிச்சுக்கணும். அது மாமியார் மாமனார் பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்ம உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். எங்க வீட்லயும் அப்படிதான் பண்ணுவாங்க. என்னுடைய கணவரா இருக்கட்டும், நான் வந்து எப்படி என்னுடைய தாய் தந்தையும் மாமியார் மாமனாரை கவனிச்சுக்கிறோமோ அதே மாதிரிதான் அவரும் கவனிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மரியாதையை பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது எப்பயுமே ஒரு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் ஆஹ் அப்படின்னு கூறிக்கொண்டு எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு நீடூழி நல்லா வாழணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.